Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இலந்த பழம் தாங்க எடுத்திருக்கிறோம். அதாவது ஆண்மை சக்தியை, அதாவது இழந்த ஆண்மையை மீட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான பழம் தான் இந்த இலந்தை பழம். இந்த இலந்த பழத்தை டெய்லி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு வந்தீங்க, அதாவது டெய்லியும் ஒரு 10 பழம் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடலுக்கு என்னென்ன நன்மைகள் என்பதை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது நம்மளுடைய முதுகு வலி, மூட்டு வலி மற்றும் தோள்பட்டை வலி, இந்த மாதிரி வலிகளை முழுமையாக சரியாக்கும். அதே மாதிரி ஆஸ்துமா நோயாளிகள்லாம் டெய்லியும் இதை சாப்பிட்டு வந்தால் ஆஸ்துமா பிரச்சனை என்பதும் இருக்கவே இருக்காதுங்க. சர்க்கரை வியாதியை முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடியது. நிறைய பேர்த்துக்கு இந்த பழம் பிடிக்காது. ஆனால் நீங்கள் சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னா, அதாவது இதனுடைய மருத்துவ குணங்களை தெரிஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னா விடவே மாட்டீங்க. மேலும் ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடியது, இரத்த சோகை பிரச்சனையையும் முழுமையாக சரியாக்கும். இருதயத்தை பலப்படுத்தி மாரடைப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது தான் இந்த இலந்த பழம். இந்த இலந்த பழத்தை ஆண்கள் டெய்லியும் சாப்பிட்டு வந்தாங்கன்னா ஆண்மை பலம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி உயிரணுக்களின் எண்ணிக்கை என்பதும் 100% அதிகரிக்கக்கூடியது. அதனால் ஆண்களுடைய ஆண்மையை அதிகரிக்க கண்டிப்பாக இந்த இலந்த பழம் நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வாங்க.